வணக்கம் நண்பர்களே, இவர் தாங்க குளிகன் குமார். இவரோட பிறப்பு ஜாதகத்தில் லக்னத்தோட பாகையும் மாந்தியின் பாகையும் ஒரே டிகிரியாக இருக்குது. குளிகனும் மாந்தி ஒரே கிரகம்தாங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மாந்திக்கு 11ஆம் பாவத்தை தவிர மற்ற 11 பாவங்களும் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. லக்ன பாவம்னா கடுமையான பாதிப்புன்னு சொல்லுவாங்க. அப்படி இவரோட லக்னத்தில் மாந்தி இருக்கும்போது இவருக்காக மாந்தீஸ்வரர் கோயிலில் கோச்சாரத்தில் மாந்தி 11ஆம் இடத்துல வரும்போது ஒரு லாபஸ்தான வெற்றி விளைவு நடத்தி அதனோட விளைவுகள் எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு 6 மாத காலம் கடந்த பிறகு அவர் பாசிட்டிவான ரிசல்ட் கொடுத்ததுக்கப்புறம் இந்த வீடியோவை நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம். அதனால் நீங்கள் அதை பற்றி பாருங்கள். இவரோட ஜாதகத்தில் துலாம் லக்னம் 18 டிகிரியில் லக்ன புள்ளி இருக்குது. அடுத்தது அதே புள்ளியில் மாந்தியும் இருக்குது. அந்த நேரத்தில் இவர் பிறந்திருக்காரு. இவரோட துலாம் லக்னத்துக்கு 11ஆம் இடம் சிம்ம ராசியில் கோச்சாரத்தில் மாந்தி இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் இவருக்காக லாபஸ்தான வெற்றி வழிபாடு நடத்தப்பட்டது. அது 6 மாதம் கழித்து அவர் நல்லா ரிசல்ட்டு கொடுத்ததுனால அதுக்கப்புறம் இதை பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். தொடர்ந்து பார்க்கலாங்க. இவருக்காக ஓலப்பாளையத்தில் இருக்கக்கூடிய வெள்ளகோவில் பக்கம் கண்ணபுரங்கிற இடத்துல இருக்கக்கூடிய மாந்தீஸ்வரர் கோயிலுக்கு போயிருந்தோம். அந்த கோயில் எங்கே இருக்குன்னா திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வெள்ளை கோவிலுக்கு பக்கம் இருக்கக்கூடிய ஓலப்பாளையம் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கண்ணபுரம் அப்படிங்கிற ஊரில் இருக்குது. அந்த சுயம்பு மாந்தீஸ்வரர் கோயில். அங்கே இருக்கிற அம்மனுடைய பெயர் மரகதாம்பிகை. இந்த கோயில் பார்த்திங்கன்னா பழமையான கோயில்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த கோயிலை பற்றின அருமை தெரியாமல் இருந்ததுனால பாலடைஞ்சு கிடந்ததாகவும், அதுக்கப்புறமா அந்த பெருமையை பற்றி ஓலைச்சுவடியில் தெரிஞ்சதுக்கப்புறம் புனரமைச்சு வழிபாடு சிறப்பாக நடத்திட்டு இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இங்கே முதல்ல பிள்ளையாரை வழிபட்டோம். தடைகளை நீக்கக்கூடிய பிள்ளையாராச்சே, முதல் கண் அவர் தானே வணங்கணும். நம்ம பிரார்த்தனை முழுமையாக நிறைவேறணுங்கிறதுக்காக மனப்பூர்வமாக அவரை வழிபாடு செஞ்சுட்டு கோயிலுக்குள்ளே போனோம். மாந்தீஸ்வரர் கோயில்னால் என்ன அர்த்தம்னா, மாந்திங்கிற கிரகத்திற்குரிய கதிர்வீச்சுகளை சிலை பிரதிஷ்டையின் போதும் கோயில் கும்பாபிஷேகத்தப்போ யந்திரமாகவும் மந்திரமாகவும் பிரயோகம் பண்ணி நேர்மறையாக பாசிட்டிவாக மாற்றி அந்த கோயிலில் எப்பொழுதுமே வழிபாடு செய்கிறவர்களுக்கு அதனோட ஆற்றல் கிடைத்து அவங்க பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக செய்யப்பட்ட ஒரு ஏற்பாடு தாங்க அது.
குமாராய கடகராசுஜாதஸ்ய சககுடும்பானாம் தேவசைல வீஜ விஜய ஆதுரா
ஓம் நமோ மகாதயாளாய.
நிவாரணார்த்தம் இஷ்டகாமியார்த்த சித்தர்த்தமட்ட லட்சுமி கடாட்சரா சத்தருடல் நவகிரகதோட பீடா பரிகாரணார்த்த சித்தர்த்தம் யோதோஷः சமகணேதோட பரிகாரணார்த்த சித்தர்த்தம் ஈசான சத்ருட அகோரே வாசரேவ சத்யோ ஜாத கதஜாய விரடே சிகாய கவசாய நேத்ரத்யாய பத்ராய நந்தாய துர்கமாய ஏகநேத்ராய ஏகருத்ராய நமோத்தயே ஸ்ரீகண்டாய நிகண்டினே நந்தினே காதாய வெங்கனே விளவாய் விநாயகாய தேவ்யாய கண்டேஸ்வராய கதாதத்த புவனவர்ணபுரமந்திர ஷடத்வாதீர மாந்தீஸ்வரமூர்த்தே நமாவும்.
அர்ச்சனையை முடித்த கோயில் குருக்கள் கோயிலை 3 சுற்று சுற்றி வர சொன்னார். நாங்கள் உடனே கோயிலை வலம் வர ஆரம்பித்தோம். இந்த நேரத்தில் மாந்தியை பற்றின ஒரு சில தகவல்களை பேசிடலாம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கும்போதே நவகிரகங்களில் ராகு கேதுக்கள் ரொம்ப வலிமையானன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ராகு கேதுகளுக்கு சொந்தமான வீடுகள் கிடையாது. 12 ராசிகளில் ராகு கேதுகளுக்குரிய ராசிகள் எதுவும் கிடையாது. ஆனால் அந்த கிரகங்களுக்கு சொந்தமான நட்சத்திரங்கள் உண்டு. அப்படிப்பட்ட அந்த ராகு கேதுக்கள் ரொம்ப வலிமையானதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் மாந்திக்கு பார்த்தீங்கன்னா சொந்தமான ராசிகளும் கிடையாது, சொந்தமான நட்சத்திரங்களும் கிடையாது. அப்படிங்கும்போது அந்த மாந்தி அந்த நவக்கிரகங்களை விட வலிமையானதாக இருக்குங்கிறத நம்ம ஏன் எடுத்துக்கொள்ளக்கூடாது? மாந்தியை சனியோட ஒரு உபகிரகம் தானேன்னு தவிர்க்கவும் முடியாது. ஏன்னா சொந்தமான ராசிகள் இல்லாத ராகு கேதுக்களுக்கு ராகு காலம்னு யமகண்டம்னு சொல்லி 2 நேரங்களை தினமும் ஒதுக்கியிருக்காங்க. ராகுக்குரியது ராகு காலம், கேதுக்குரியது யமகண்டம். அதே போல் இந்த குளிகனுக்கு, அதாவது குளிகன் என்று சொல்லக்கூடிய மாந்திக்கு பார்த்தீங்கன்னா குளிகை நேரம்னு ஒதுக்கியிருக்காங்க. அப்போ அந்த மாந்தியை ஒதுக்க முடியாது இல்லைங்களா? அப்போ நவகிரகங்களையும் விடையும் ரொம்ப வலிமையானவர் இந்த மாந்திங்கிற கருத்து ஏற்புடையதாக தான் இருக்குது. ராமாயண கதையில் கூட நவகிரகங்களையும் ராவணன் 11ஆம் வீட்டில் அடைத்து வைத்து அதற்கேற்ப தனது குழந்தையை பிறக்க வைத்தான். அதாவது தன்னுடைய மகன் மேகநாதன் பிறக்கும் பொழுது அவன் பிறந்த லக்னத்திற்கு 11ஆம் வீட்டில் நவகிரகங்களும் இருக்கும்படி ராவணன் சிறையில் இட்டதாகவும், அந்த நேரத்திலே மேகநாதன் பிறந்ததாகவும் ராமாயண கதை சொல்கிறது. ஆனால் உண்மை என்னவென்றால், ராமாயண காலகட்டத்தில் ராகு கேது என்ற கிரகங்கள் ஜோதிடத்தில் பயன்படுத்தப்படவில்லை. 7 கிரகங்கள் தான் பயன்படுத்தப்பட்டன. ஜோதிட கலையில் வல்லவனாகவும் மருத்துவத்துறையில் வல்லவனாகவும் விளங்கிய ராவணனானவன் இந்த 7 கிரகங்களும் ஒரே வீட்டில் வரக்கூடிய காலகட்டத்தை முடிவு செய்து, முன்கூட்டியே முடிவு செய்து அதற்கேற்ப தன்னுடைய புத்திரனின் பிறப்பை முடிவு செய்யக்கூடிய அளவில் திறமை பெற்றவனாக இருந்திருக்கிறான். அவனுடைய வல்லமையை இது காட்டுகிறது. நவ கிரகங்களையும் எப்படி ஒரே வீட்டில் அடைத்தான் என்று கேள்வி கேட்பதற்கும் ஏளனம் செய்வதற்கும் அதில் ஒன்றுமே இல்லை. இயல்பாகவே 7 கிரகங்களும் ஒரே வீட்டில் இருக்கக்கூடிய வாய்ப்பு கோச்சாரத்தில் இருக்கவே செய்கிறது. ராகு கேதுகளின் பயன்பாடு அந்த காலகட்டத்தில் இல்லாததைப் போல மாந்தியின் பயன்பாடும் இல்லாத நிலையில் இருந்திருக்கிறது. அந்த நல்ல நேரத்தை குறித்து பிறந்த மேகநாதனுக்கு எப்படி அழிவு ஏற்பட்டது, வீழ்ச்சி ஏற்பட்டது என்பதை ஆராயும் போது மாந்தியின் செயல், மாந்தியின் பலன் அங்கே வேலை செய்வதை ராவணனே உணர்ந்திருக்கலாம். ராவணனின் மகன் இந்திரஜித்தின் வீழ்ச்சிக்கு பிறகு அந்த வீழ்ச்சி எப்படி ஏற்பட்டது, கிரகங்கள் அனைத்தும் சாதகமான நிலையில் இருக்கும்போது எப்படி ஏற்பட்டது என்ற ஆய்வுக்கு பிறகே மாந்தியின் இருப்பும் அதனுடைய பலனையும் ஜோதிட சாஸ்திரத்தில் கணித்து இணைத்திருப்பார்கள் என்பதுதான் உண்மை. பிரார்த்தனை நிறைவடைந்தது. குளிகன் குமார் அவர்கள் மாந்தீஸ்வரரை மனப்பூர்வமாக பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது மாந்தீஸ்வரர் ஒரு அருமையான நிமித்தத்தால் எங்களுக்கு ஒரு பதிலை உணர்த்தினார். அதாவது கோயில்களுக்கு செல்லும்போது நம்மளுடைய பிரார்த்தனை சம்பந்தமாக சில நிமித்தங்களை இறைவன் காட்டும். அதன்படி பிரார்த்தனை முடிவடைந்ததும் தன்னுடைய பிரார்த்தனை நிறைவடைந்ததாக கூறி பக்தர் ஒருவர் தானாக வந்து இனிப்பு வழங்கினார். அது இறைவன் உங்கள் பிரார்த்தனை இனிதாக நிறைவுற்றது என்று கூறியதாகவே நாங்கள் எடுத்துக்கொண்டோம். இது போன்ற நிமித்தங்கள் மிகவும் சரியானதாகவே இருக்கும். நீங்கள் உங்கள் அனுபவத்தில் பார்த்திருப்பீர்கள். எனவே இந்த லாபஸ்தான வெற்றி வழிபாடு மாந்தீஸ்வரர் கோவிலில் செய்யப்பட்டு இனிதே நிறைவேற்றது. 6 மாதம் கழித்து அதன் பலன் நமக்கு நன்றாக தெரிந்துவிட்டது.
Money Attracting Secret channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் வெள்ளகோயில் பக்கம் இருக்கிற ஓலப்பாளையம் கண்ணபுரத்தில் இருக்கிற மாந்தீஸ்வரர் கோவிலில் நம்ம ஐயா குளிகன் குமார் அவர்கள் தன்னோட ஜாதகப்படி ஒரு வழிபாடு நடத்தினார். வழிபாடு நடத்தினதுக்கப்புறம் தன்னோட வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் நிகழுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக, தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி, ஒரு 6 மாத கால இடைவெளி எடுத்தார். அப்போ எடுத்ததுக்கப்புறம் அவரோட தன்னோட அனுபவம் எப்படிங்கிறத பொறுத்து நான் பேசுகிறேன்னு சொன்ன வகையில் இப்போ ஒரு 6 மாதம் கடந்த நிலையில் இப்போ அவர்கிட்ட நம்ம பேட்டி எடுக்கிறோம். திரு குளிகன் குமார் ஐயா அவர்கள் தன்னோட வழிபாடு நடத்தனால தனக்கு என்ன மாற்றம் வந்ததுங்கிறத பற்றி அவர் சொல்லுவார். அதை அவரோட வாயெல்லாம் நம்ம கேட்டுக்கலாம். நமஸ்காரங்க ஐயா.
நமஸ்காரம் நமஸ்காரம்.
உங்களோட மாந்தீஸ்வரர் கோயில் வழிபாட்டுக்கு அப்புறம் உங்களோட மாற்றங்கள் வாழ்க்கையில் எப்படிங்கிறத பற்றி நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க ஐயா, அவர்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம் ம். ஓம் மாந்தீஸ்வராய நமக. எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இந்த மாந்தீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு உடல்நிலை முன்னேற்றம் இல்லாமல் இருந்தது. ரெண்டாவது மனோ ரீதியாக சில பிரச்சனைகள் இருந்தது. அப்புறம் இந்த உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகள் கைங்கால் வாதம் மாதிரியும், மனோ ரீதியான ஒரு பிரச்சனைகள் இருந்ததுனாலையும் நான் என்னையே நான் மறந்து இருந்ததுனால இன்று ஞாபக நினைவாற்றல் எல்லாம் குறைஞ்சிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த இவர் சொன்ன படி இந்த கோயிலில் போய் பரிகாரம் பண்ண மாந்தீஸ்வரர் கோயிலில் இப்போது பண்ணிட்டு வந்து ஒரு 5 மாதம் ஆகுது. 5 மாதத்துக்கு அப்புறம் இப்போ எனக்கு தினம் தினமும் ஒவ்வொரு அனுபவங்களாக கிடைக்கிது. அதில் நான் போய் பார்க்குற எல்லா இடங்கள்லையும் எல்லா இடத்துலையும் எனக்கு தேவையான உதவிகள் அனைத்துமே கிடைக்கிது. அது பண உதவியாக இருந்தாலும் பொருள் உதவியாக இருந்தாலும் உங்களுடைய குறைகள் எதுவோ அந்த குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஆற்றல் மாந்தீஸ்வரருக்கு இருக்குது. அப்படிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு நல்ல விதமாக நடக்கும். இதனால் இதனோட பயனை வந்து நீங்கள் அடையணும். ம் ம்
இப்போ நீங்கள் மாந்தீஸ்வரர் கோயிலில் வழிபாடு நடத்திட்டு வந்திருக்கீங்க.
ம்
அதற்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் நல்லாவே இருக்குன்னு சொல்லி உணர ஆரம்பிச்சிருக்கீங்க, உணர்ந்திருக்கிறீங்க.
ம்
ஒரு 6 மாத காலம் கடந்த பிறகு அந்த உங்களோட அனுபவத்தை சொல்கிறீங்க.
ம் ம்
அதே போல் மாந்திக்குரிய பரிகாரம் செய்யக்கூடியவங்க மாந்தி கோயிலை போய் வழிபாடு செய்யும்போது அவங்க யாருக்காவது தட்சணை கொடுக்கணும், காணிக்கை கொடுக்கணும்.
ம் ம் ம்
அப்படி அவங்க வழிபாடு செய்யக்கூடியவங்க யாராவது ஒருத்தர் கொடுக்கறக்கு உங்களுக்கு மாந்தியோட
ம் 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 ம்
முழு கிருபைக்கு உள்ளானவராக நீங்கள் இருக்கீங்க.
ம்
உங்களோட துலா லக்னம் நீங்கள், அந்த லக்ன புள்ளியும் மாந்தியோட புள்ளியும் ஒரே புள்ளி இருக்கு, டிகிரியில் இருக்குது.
ம் ம்
அந்த தன்மையில் உங்கள் ஜாதகம் இருக்கும்போது வந்து மாந்தியோட முழு கிருபைக்கு உள்ளானவராக நீங்கள் இருக்கீங்க.
ம் ம் ம்
உங்களுக்கு அந்த தானத்தை கொடுக்கலாமே அப்படின்னு மாந்தி பரிகாரம் பண்ணுறவங்க நினைக்கும் போது அந்த தானத்தை நீங்கள் ஏற்றுக்குவீங்களா?
ம் ம்
ஏற்றி அவங்களுக்கு ஆசீர்வாதம் வாழ்த்துக்கள் பண்ணுவீங்களா அப்படிங்கிற நம்மளோட கேள்வி.
ம்.
இதுக்கான பதில் நீங்கள் சொல்லுங்க ஐயா.
தட்சணையும் காணிக்கையும் ஏற்றுக்கிறேன். ஆனால் அவங்க
சரிங்க.
அதன் அந்த 11ஆம் இடத்துல மாந்தி எப்போ வருதோ அதன் பிரகாரம் வந்து முறைப்படி அவங்க செஞ்சிட்டாங்கன்னா நானே அந்த காணிக்கையை தட்சணையை வாங்கிக்கிறேன்.
சரிங்க.
நினச்ச நேரத்தில் இது செய்ய முடியாது. எப்போ அது வருதோ அப்போ அந்த நேரத்தில் தான் இவங்க அதை முறைப்படியே செய்யணும்.
ம்.
அப்படி அப்படி செஞ்சாங்கன்னா அதை நான் ஏற்றுக்கிறேன்.
சரிங்க.
அதுக்கப்புறம்
ம்.
எல்லாமே அவங்களுக்கு நல்ல விதமாக நடக்கும்.
நீங்கள் மாந்திக்குரிய பரிகாரம் மாந்தீஸ்வரர் கோயில் செய்யும்போது லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல கோச்சாரத்தில் மாந்தி இருக்கிற அந்த நேரத்தில் செஞ்சால் மட்டும்தான் உங்களோட தானத்தை நான் காணிக்கையை ஏற்றுட்டு உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறது மூலமாக உங்களுக்கு நல்லது நடக்கும், அது முழு பலனு கிடைக்குங்கிறாரு. நீங்கள் கோச்சாரத்தில் 11ஆம் இடத்துல மாந்தி இல்லாத நேரத்தில் நீங்கள் ஒரு 7ஆம் இடத்துல இருக்குது, திருமண தடை ஆகிட்டுருக்கு, மாந்தி 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால அப்படிங்கும்போது மறுபடியும் நீங்கள் வந்து ஒரு 7, 8ஆம் இடத்துல இருக்குது, இல்லை 6ஆம் இடத்துல கோச்சாரத்தில் மாந்தி இருக்கிற அந்த நேரத்தில் போய் கோயிலில் கும்பிடுறதுக்குன்னு, ஏன்னா நீங்கள் அப்போ தான் உங்களுக்கு லீவு நாள், வேலைக்கு தொழிலில் அப்போ தான் ஃப்ரீயாக இருக்கிறோம் அப்படிங்கிற உங்களுக்கு சௌரியான நேரத்தில் நீங்கள் செய்யும்போது வந்து அந்த மாந்தி உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய நிலமையில் இருக்க மாட்டார். அவர் கோச்சாரத்தில் உங்கள் லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல இருக்கும்போது நீங்கள் அந்த வழிபாடு செய்யும்போது அவர் அந்த மாந்தி உங்களுக்கு உபகாரம் செய்யக்கூடிய நிலைமையில மாறிடுவார். அவரால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை மூலமாக உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய தடைகளை வந்து அவரே நீக்கக்கூடிய நிலைமைக்கு மாறிடுவார். அந்த நிலைமையில் நீங்கள் வந்து பரிகார பூஜை செய்யும்போது நீங்கள் கொடுக்குற தானத்தை ஏற்றுக்கிட்டு உங்களுக்கு நிச்சயமாக அதுக்கான வாழ்த்துக்கள் ஆசீர்வாதம் கொடுக்கலான்னு ஐயா சொல்கிறாரு. அதனால் அதன்படி நீங்கள் அதை பரிகாரம் பூஜைகளை செஞ்சு, அதான் வழிபாடு கோயிலில் நம்ம சொல்கிறது வந்து மாந்தீஸ்வரர் செய்யக்கூடிய வழிபாடு தான் சொல்கிறோம், பரிகாரங்கிறதும் வழிபாட்டு தான் சொல்கிறோம். இந்த முறையான வழிபாட்டை முறையான நேரத்தில் செஞ்சு நிச்சயமாக மாந்தீஸ்வர பகவானோட அருளை பெறணுங்கிறத கேட்டுக்கிறோம். நன்றி.
ஒருவருடைய பிறப்பு ஜாதகத்தில் மாந்தி எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அந்த பாவம் சம்பந்தப்பட்ட காரகத்துவங்களில் தடைகளை ஏற்படுத்துவார். அத்தோடு மாந்தி எந்த கிரகத்துடன் சேர்ந்திருக்கிறாரோ அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட உயிர் காரகத்துவங்களை அந்த கிரகங்களின் தசாபுக்தி காலகட்டங்களில் இல்லாமல் செய்து விடுவார். ஏனெனில் மாந்தியானவர் பிரேத காரகன் என்று சொல்லப்படுகிறார். இதுவெல்லாம் நிதர்சனமான உண்மை. இதன்படி மாந்தியினால் ஏற்படக்கூடிய தடைகளால் பாதிக்கப்பட்டுள்ள ஒருவர் சனிக்கிழமைகளில் மாந்தி சம்பந்தப்பட்ட கோவில்களில் சென்று பரிகாரம் செய்து கொண்டால் அனைத்தும் சரியாகும் என்று பலரும் நம்புகிறார்கள். இதில் துளியளவும் உண்மை இல்லை.
அவர்கள் மாந்தி பரிகாரத்திற்கு செல்லக்கூடிய நாளில் அவர்களுடைய பிறப்பு லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் அன்றைய நாளில் மாந்தி கிரகம் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவருடைய மாந்தி வழிபாட்டிற்குரிய பலனை அந்த மாந்தி கிரகத்தால் தர இயலும். அது சனிக்கிழமையாக இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. அதன்படி சரியான நாளில் மாந்தி வழிபாடு செய்து நலிந்தோருக்கு தானம் கொடுத்தாலே மாந்தியினால் ஏற்படக்கூடிய தடைகள் பூரணமாக விலகிவிடும். அப்படிப்பட்டவர்களுக்கு பிரார்த்தனை செய்வதற்கு குளிகன் குமார் அவர் தயாராக உள்ளார். எனவே தாங்கள் அவரை தொடர்பு கொண்டு உங்களுக்காக மாந்தி பகவானிடம் பிரார்த்தனை செய்து கொள்ளுமாறு நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். மாந்தி கிரகத்தின் ஆகர்ஷணம் அதிகமுள்ள அவருடைய பிரார்த்தனை உங்களது பிரார்த்தனையை நிறைவேற்றட்டும். வணக்கம்.